இந்த காட்சியை பாருங்க. உண்மையிலேயே அற்புதமான காட்சிங்க. இது போன்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் மனதில் ஒரு அன்பை விதைக்கணும், ஒரு அழகை விதைக்கணும். அவர்களுடைய அந்த துணிச்சலையும் அவர்களுடைய அந்த மகிழ்ச்சியையும் நம்ம கொடுத்தே ஆகணுங்க. இந்த குழந்தைகள் எல்லாருமே அதற்கு உறுதுணையாக இருக்காங்க. உண்மையிலேயே இவர்களுக்கு வாழ்த்து சொல்லியே ஆகணுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்து.
இந்த வாழ்க்கை நீங்கள் வாங்கிய வரமா இல்ல இறைவன் கொடுத்த வரமா? உங்கள் புன்னகைதானே பூக்கின்றன, உங்க முகங்கள் தானே மலர்கின்றன. நீங்கள் வாழ்க வாழ்க வாழ்க.